அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் நேற்று தனது எம். எல். ஏ. பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நேராக பட்டினப்பாக்கத்தில் உள்ள விஜயின் அலுவலகத்தில் அவரை சந்தித்து இரண்டு மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். செங்கோட்டையன் தவெகவில் இணைகிறார் என கடந்த இரண்டு நாட்களாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டது. இதையடுத்து நடந்திருக்கும் இந்த சந்திப்பு பெரும் விவாதப் பொருளாக மாறியிருக்கிறது. இதுகுறித்து பேசியிருக்கும் அ. ம. மு. க. தலைவர் டிவி டிடிவி தினகரன், நாங்கள் எல்லாம் பள்ளி சென்று கொண்டிருந்த போது அரசியலில் இருந்தவர் அண்ணன் செங்கோட்டையன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்றவர். அதிமுக ஆரம்பத்திலிருந்து எம். ஜி. ஆருடன் பணிபுரிந்தது. அதன் பிறகு அம்மா ஜெயலலிதாவிற்கு பக்கபலமாக நின்றவர். இன்றைக்கு அவர் அரசியலில் எழுந்திருப்பது அவருடைய சொந்த முடிவு ஆகும். அரசியலில் அதிக அனுபவம் பெற்றவர் அண்ணன் செங்கோட்டையன். எந்த ஒரு முடிவையும் சரிவா சரியாகத்தான் யோசித்து எடுத்திருப்பார். கடந்த இரண்டு நாட்களாக அவரிடம் பேசவில்லை. அவர் நிச்சயம் என்னிடம் பேசுவார். அப்படி பேசினால் இது குறித்து அவரிடம் நிச்சயம் பேசுவேன். நாங்கள் மதிக்கும் மூத்த தலைவர் அண்ணன் செங்கோட்டையன். அவர் விஜயின் தவெக கட்சியில் இணைகிறாரா என்பது இன்னும் சில நாட்களில் தெரிந்துவிடும். அவர் என்ன முடிவெடுக்கப் போகிறார் என என்பதை அவரே நிச்சயம் செய்தியாளர்கள் சந்திப்பில் விரைவில் பேசுவார் என தெரிவிக்கப்பட்டார். எங்களின் அ. ம. மு. க. கட்சியுடன் கூட்டணி வைக்க நிறைய பேர் பேச்சுவார்த்தையில் நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். அது யார் யார் என்று இப்போதைக்கு எங்களால் சொல்ல முடியாது. விரைவில் எங்களின் கட்சி கூட்டணி யாருடன் என்று முடிவெடுப்போம் என்று பேசியிருக்கிறார் டிடிவி தினகரன்.